திருஞான சம்பந்த பெருமான், ஞான சம்பந்த.
என் உள்ளம் கவர்ந்த அன்பு சகோதரர்களே, இவ்வூரில் திருநாவுக்கரசர் தங்கியிருப்பதாக வரும் வழியில் எனக்கு தகவல் கிடைத்தது. நாவுக்கே அரசர் அவர், நம்மில் மிக உயர்ந்தவர், எண்பது வயதான பெரியவர். இறைவனை பாடி பணிந்து தொண்டு புரிவதில் அவருக்கு நிகர் வேறு எவருமே இல்லை. அப்படிப்பட்ட மகான் இவ்வூரில் முகாமிட்டிருக்கிறார் என்றால் அவரை தரிசிக்காமல் செல்வது முறையாமோ? அந்த மேதை எங்கு தங்கியிருக்கிறார் என்று அறிந்து வந்தால் நேராக அங்கேயே சென்று நம்முடைய தொண்டும் சிறப்படைய வேண்டும் என்று அவர் திருவடியில் வணங்கி வாழ்த்து பெறலாம். ஆகவே யாரேனும் ஒருவர் ஊருக்குள் சென்று நாவுக்கரசர் எங்கு தங்கியுள்ளார் என்று இடத்தை அறிந்து வாருங்கள்.
அடியேன் இங்குதான் இருக்கிறேன் ஐயா.
இது நாவுக்கரசர் ஓசை அல்லவா? எங்க இருக்கிறீர்கள்? ஒலி மட்டும் தானே கேட்கிறது, உருவத்தை பார்க்க முடியவில்லையே.
தங்கள் பல்லக்கி சுமந்து வருபவர்களில் நான் ஒருவனாக இருக்கிறேன்.
சிவசிவா, இது என்ன அபச்சாரம்? இறக்குங்கள் பல்லக்கை. ம், சீக்கிரம்.